நன்றி, நன்றி திரு கந்தசாமி ஐயா அவர்களுக்கு நன்றி. திரு கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. உரிய திரு இயற்கை விஞ்ஞானி திரு மயில்சாமி ஐயா அவர்களை சிறப்புரை வழங்குமாறு அழைக்கிறோம்.
பேசினா ரொம்ப நேரம் டைம் ஆகி போச்சு. இருந்தாலும் முன்னாள் அமைச்சர், முன்னாள் மேயர் அவர் பேசும்போது என்ன சொல்லிகிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் இந்த அற்புதமான நிகழ்வில் மன மகிழ்ச்சியோடு இன்றைக்கி நம்ம கலைப்பித்தன் ஐயா இந்த நூல் வெளியீட்டு விழா பண்ணியிருக்காங்க. உண்மையே சாமி பார்த்து நான் பெருமைப்படுறேன். நாம் பார்த்து வளர்ந்த குழந்தை இன்றைக்கி இவ்வளோ பிரமாசமாக மெய் மறந்துட்டு என்ன பேசுகிறதுனே தெரியல. ஏ டு ஜெட் சகலம் பேசியாச்சு. அதே போல் நான் பேச ஆரம்பிச்சுன்னா நைட் ஆகி போயிடும். அதனால் நாலு வார்த்தையில் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஆதி காலத்துல வந்து நம்ம நடராஜன் மிலிட்ரி கருப்பண தம்பதியோடு அந்த பொண்ணுக்கு இன்றைக்கி பிறந்த நாள் வந்தோடனே ஆசீர்வாதம் பண்ணிட்டோம். இருந்தாலும் இந்த நிகழ்வில் உத்தமி அம்மாவை மனசார வாழ்த்தணும். மூணு நிமிஷத்தில் முடிச்சிடறேன். இந்த தீரன் சின்னமலைக்கு ஆறுக்கு முன்னாடி ஒரு பொள்ளாச்சிக்கு சாமியோட ஒரு கும்பேசத்தை போயிட்டுருந்தோம். போகிற வழியில் சாமி நாம் உண்மையிலேயே வந்து தீரன் சின்னமலை போரா தியாகி, அவர் போராடுறதுக்கு வந்து அவருக்கு ஏதாவது நான் நாம பண்ணணும். நம்ம அடிக்கடி தென் மாவட்டத்துக்கு போயிட்டுருக்கிறோமே, அப்போ வந்து எல்லாம் நீங்கள் ஒன்றா நினைக்கக்கூடியவங்க தீரன் சின்னமலைக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொன்ன உடனே அந்த கும்பாசை போயிட்டு வந்த மறுநாள் வாங்க சங்ககிரி போகலான்னு என்னை அழைச்சிட்டு போனார். அங்கே போகும்போது உத்தமி அம்மா தீரன் சின்னமலை தூக்கு போட்ட இடத்துல நேராக முன்னாடி இருக்கிற ஒரு குன்றில் அதை போய் சாமி பார்த்துட்டு கேட்டாங்க. உத்தமி அம்மா அப்போவே சாமி உங்களுக்கு இல்லை, அதை அப்போவே எடுத்துக்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு என்னமோ தீரன் சின்னமலை அந்த ஆன்மா அம்மா உடலில் இறங்கிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். மன சந்தோஷத்தோடு கொடுத்தாங்க. அந்த இடம் இன்னைக்கு வந்து ஐம்பது கோடிக்கு மேலே. அப்போ பார்த்த உடனே உனி அது கோயில் கட்டணுமே அப்படிங்கிற நோக்கோடு சாமி யாருக்கும் நாம் சிரமப்படுத்த வேண்டாம், நம்மளே பண்ணிடலான்னு சாமின்னு சொல்லிவிட்டு அவங்க தெரிஞ்ச இடத்துல போய் கம்பி சிமெண்ட்டு எல்லாம் கொண்டு வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே அந்த கோயில் கட்டியாச்சு. அடுத்து தீரன் சின்னமலைக்கு எங்கே கேட்டால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சிலை கேட்டிருந்தாங்க. அப்போ பவானியில் வர்ற வழியில் சாமி இங்கே ஏதோ கலைக்கூடமாக இருக்குது, இந்த இடத்துல ஏதாவது ஒன்று இருக்குது போய் பார்க்கலாங்கிற போது கருப்புசாமிக்கு சேவடி செதுக்கி வச்சுருந்தாங்க. அந்த கருப்புசாமி தான் எனக்கு தீரன் சின்னமலையா தூக்க முடியாமல் நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு டெம்போ வச்சு கொண்டு போய் அது மலை ஏறி போகணும். சாமி கூட சேர்ந்து கஷ்டப்பட்டு ஒரு பத்து பேர் ஒன்றா சேர்ந்து உத்தமியம்மா வந்து அங்கே முன்னாடியே நின்னாங்க. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம்.
இவ்வளோ பெருந்தன்மையோடு கொடுத்துருக்காங்களோ, அது நேராக பார்த்தோன்னா தீரன் சின்னமலை தூக்கு போட்ட இடம். அந்த இடத்துக்கு முன்னாடியே இப்படி வந்திருக்கிறன்னா ஏழு ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கூட புண்ணியம் செஞ்சால் தான் அந்த தியாகி பண்ண முடியும். என்னை குடும்பத்தையே நாட்டுக்காக தியாகம் பண்ண ஒரு மகன், அவருக்கு இந்த வாய்ப்பு நம்ம சாமி மூலியமாக கிடைச்சுங்க. நான் ரொம்ப பெருமைப்பட்டிருந்தாலும் கூட ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. உடனே மோகன் கந்தசாமி, நிறைய பேர் அந்த எல்லா கட்சி தலைவரும் வந்திருந்தாங்க. பிரம்மாண்டமாக அங்கேயே அந்த நிகழ்ச்சி நடத்தி உண்மையிலேயே அது என் கண் முன்னாடி வந்து நிற்கிது. அந்த அற்புதமான இடத்துல இன்றைக்கி உலகத்திலேயே நாட்டு மக்களுக்காக உயிர் தியாகம் பண்ண குடும்பத்தோட அந்த ஆன்மா வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாத்து மேலேயும் பரவி இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த இடத்துல இவ்வளோ பேர் வந்து சேர்ந்துருக்கிறங்கிற ஒரு எண்ணத்தோடு அந்த இவ்வளோ சிறப்பாக முடிச்சிருந்தாலும் கூட இன்றைக்கி அம்மா அவங்க சுற்றி வர இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பரிபாலனை பண்ணி பண்ணியிருக்காங்க. அதே போல் ஒரு போர் ஒன்று இந்த அம்மா எங்கேயோ வந்திருந்தாங்க. அவங்க வந்து போர் போட்டு தண்ணி சரியான தண்ணி, நான் கூட ஆச்சரியப்பட்டேன், அப்படி உட்காருக்குமா அந்த மாதிரி போட்டு அவங்க தொழில் எதுவாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல மனசோட போட்டதுனால தீரா சமுத்திரம் மாதிரி அந்த இடத்துல தண்ணி வந்துடுச்சு. அதுக்கு நடராஜன் அவங்க எல்லாமே நம்ம அன்புக்குரிய பேர் டக்குன்னு வரல, இருந்தாலும் இவங்க உத்தேசத்தோடு அந்த இடத்துல மிக சிறப்பாக இருக்குது. அந்த இடத்துல போய் ஒரு பத்து நிமிஷம் நின்னோம்னு சொன்னாலே மனசில் இருக்கிற எல்லா கவலையும் போயிடும், மனசு ஃப்ரீ ஆகிடு. அந்த மாதிரி அற்புதமாக இன்றைக்கி எல்லா மக்களும் வந்து போகிற இடமா அது அமைஞ்சிருக்கு. அந்த பெருமையெல்லாம் நம்ம சாமிக்கு தான் சேரும். அவரோட சேர்ந்து பல இடங்களில் பல ஊர்களுக்கு போயிருந்தாலும் கூட இந்த மடத்தில் ஒரு எல்லா நம்ம மடத்துக்கு சேர்ந்த எல்லாம் வந்திருக்கும்போது நாளை மறுநாள் இங்கே ஒருத்தருக்கு பட்டம் சூட்டப்படுன்னு சொன்னாங்க. சரி, யாராக இருக்குமோ நானும் அப்படியே வந்திருந்தேன். அந்த விழாவில் வந்து என்னை கூட்டு தெய்வீக பேரவை மாநிலத்தை எனக்கு பட்டம் சூட்டினாங்க. அந்த நேரம் நினச்சிருந்தாலும் கூட அதன் மூலிமா எல்லா இடத்துல எனக்கு கும்பம் வரும்போது எல்லாம் நடந்திருக்கும். அந்த அதெல்லாம் நினச்சி தாண்டி வந்திருந்தாலும் கூட அந்த சாமியோட ஆசையோடு இன்னைக்கு நிறைய நல்ல நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. குறிப்பாக இந்த இயற்கையை காப்பாற்றும் விதமாக நுண்ணுயிர் மூலியமாக தான் மனுஷ உடம்புலேயே அந்த நுண்ணுயிர் இருந்தால் தான் மனுஷன் உயிரோடு இருக்க முடியும். அந்த மாதிரி மனிதனத்துக்கு தேவையானதெல்லாம் நுண்ணுயிர், மனிதனுக்கு தேவையில்லாத வைரஸ் அப்படின்னு நான் வச்சுருக்கேன். அப்போ என்ன ஆச்சுன்னு ஒரு நாள் இங்கே வந்திருக்கும் போது இந்த யாக குண்டத்தில் நிறைய பழங்கள்லாம் போட்டு அது பாதி வெந்தும் வேகாமல் ஒரு பத்து நாள் அப்படியே கிடந்திருக்கும் போல் இருக்குது. அதில் அதிசயமாக நுண் உயிர்கள் அதை கொண்டாந்து நம்ம தோட்டத்தில் ஒரு நாள் சாமி அப்படியே வீசிட்டு வந்தார். என்னவோ சாம்பல் கொண்டு வந்து வீசுகிறாருன்னு சொல்லி போட்டு நான் அப்பப்போ சாமியோட ஜோக்காக பேசுகிறது உண்டு. என்ன சாமி சாம்பல் இங்கே கொண்டாந்து போட்டிருக்கீங்க, அங்கே இடம் இல்லையான்னு கேட்டாலும் கூட அவர் சிரிச்சிட்டே பதில் சொன்னார். ஒரு பத்து நாள் கழித்து பார்த்துட்டு சொல்லுங்கன்னாரு. ஒரு பத்து நாள்லேயே இந்த சாம்பலில் பழங்களில் வந்து ஒரு நுண்ணுயிர் உருவாகி அந்த நிலத்தில் போட்டோன்னே கம்ப்ளீட்டாக அது நுண்ணுயிர் பெருகி போச்சு. அதுதான் இன்றைக்கி நம்மளுடைய சொத்து, என்னுடைய சொத்து இல்லை, நம்மளுடைய சொத்து. ஒரு கிலோ இவ்வளோ போட்டோம்னு சொன்னால் ஒரு லோடுக்கு அதே சரியாக போகுது. அதில் வர்ற நுண்ணுயிர் பெருகி தான் இன்றைக்கி கோடிக்கணக்கான ஏக்கருக்கு அதை வந்து கொடுத்துட்ருக்கிறதுல பெருமை அடைகிறோம். அந்த சாமி கொடுத்த ஆசையோடு தான் மட்டும் சுகமடையக்கூடாதுன்னு ஏழை மக்களுக்கெல்லாம் நிறைய இடத்துக்கு கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வட இந்தியா பூராமே அதிகமான வாரத்துக்கு ரெண்டு லோடு அனுப்பிட்டுருக்கோம். அதில் வரக்கூடிய காசெல்லாம் இந்த மாதிரி ஒரு நல்ல சேவைக்காக பகிர்றதில் நான் பெருமை அடைகிறேன். அவர் கொடுத்த வரம் இன்றைக்கி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமே அவங்களே ஆராய்ச்சி பண்ணி இருந்தாலும் கூட இதையே இந்த நுண்ணுயிர் கல்கத்தாவுக்கு அனுப்பி அந்த ஆராய்ச்சி பண்ணும்போது நானோ டெக்னாலஜியில் பண்ணுறதை காட்டிலும் வீரியமிக்க அந்த நுண்ணுயிர் மண்ணில் போட்டான்னா பதினஞ்சு நாளில் எவ்வளோ விஷமான மண்ணாக இருந்தாலும் கூட அந்த நுண்ணுயிர்னால் வளரக்கூடிய பக்தி கிடச்சிருக்கு. இப்போ வரக்கூடிய நிகழ்வில் கூட நம்ம வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு லட்சம் ஏக்கருக்கு கொடுக்குற மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். ஆனால் இதுக்கு இன்னும் அனுமதி கிடைக்கல. நாம் கொண்டு தானமாக கொடுத்தாலும் கூட அதை எடுத்தால் தானே பண்ண முடியும். இருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் எல்லா மண்ணையும் புனிதமான மண்ணாக மாற்றக்கூடிய நிகழ்வு இந்த ஆதீனத்திலேருந்து கிடச்சிருக்கு. அதை எல்லா மக்களும் பயன்பெற்று நாடே நலம் பெற வேண்டும்னு சொல்லி அதிக நேரம் எடுத்துக்காமல் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஒட்டுமொத்தம் அத்தனை பேரும் வாழ்த்துக்களையும், நான் கண்டு வளர்ந்திருக்கிற குழந்தை ஞான குழந்தை ஞான குழந்தை வந்து இன்றைக்கி நல்ல முறையில் சமுதாய சேவையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு சுற்று, அதாவது தேனை விட சுறுசுறுப்பாக சுற்றிட்டு இருக்காப்புல. பெருமை அடைகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியுரையாற்றிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு மயில்சாமி ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்த நிகழ்வாக நூல் வெளியீடு. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு பஞ்சலிங்கேஸ்வர சுவாமி ஐயா அவர்களை அழைக்கிறோம். நூல் வெளியிட பெற்றுக்கொள்ளுமாறு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு கந்தசாமி ஐயா அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு சேமா வேலுச்சாமி ஐயா அவர்களை சிறப்புரையாற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். திரு கந்தசாமி ஐயா அவர்கள் உரையாற்றுகிறார்.
அற்புதமான இந்த காலை பொழுதில் ஆன்மீகம் சார்ந்த இந்த அற்புதமான இடத்தில் அனைவருக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு காமாட்சிபுரம் ஆதீனம் சூலூர் தமிழ் சங்கம் பதினாறாம் ஆண்டு தொடக்க விழாவும் பொங்கல் விழாவும் சங்ககிரி கோட்டை தீரன் சின்னமலை நினைவிடம் நிலம் தானம் செய்தவர்கள், தீரன் சின்னமலை சிலை வடிவமைப்பு, தீரன் சின்னமலை கற்கோவில் கொடையாளருக்கு நன்றி வாரக்கூடிய பாராட்டக்கூடிய இந்த அற்புதமான விழாவிற்கு தலைமை பெற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய தமிழ் திரு அர்ப்பணி அன்னை சேவாரத்னா டாக்டர் வள்ளியம்மா அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற தவ திரு மிஸ்ரா நடராஜன் ஐயா அவர்களே, கடவுள் வாழ்த்து மற்றும் தமிழ்தாய் வாழ்த்து நல்கி அமர்ந்திருக்கின்ற தவ திரு செந்தில்குமார் ஐயா அவர்களே, நூல் வெளியீட்டு இந்த நூல் என்பது தமிழுக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் நம்முடைய தேசபக்தியும் தெய்வத்தையும் மக்களுக்கு செல்லக்கூடிய அளவுக்கு இந்த அற்புதமான நூலை மதிப்புக்கு மரியாதைய முன்னாள் மேயர், முன்னாள் அமைச்சர் எங்களுடைய அருமையண்ணன் சேம வேலுச்சாமி அவர்களே, நூல் பெறுகின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய டாக்டர் சண்முகசுந்தரம் அவர்களே, தேவன் காந்தி அவர்களே மற்றும் நூல் மதிப்புரை வழங்கியிருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய தவ திரு நாகரித்தம் ஐயா அவர் இணைப்பேராசிரியர் கலைக்கல்லூரி கோவை அவர்களே, தமிழ் தமிழ் திரு பிரேமா அவர்களே, மதிப்புக்கும் தமிழ் திரு கோபாலகிருஷ்ண ஐயா அவர்களே, தியாகத்தோழர் நல்லக்கண்ணு நல்லக்கண்ணுடைய தங்கை வழி பேரன், ஏன்னா நல்லக்கண்ணே உங்களுக்கு தெரியும், தூய்மையான கருத்துக்கு சொந்தக்காரர், தமிழ் பற்றோடு இருக்கிறவர். எனவே நல்லக்கண்ணை அவருடைய வழிவந்தவர் என்பதில் நமக்கு எல்லாம் பெருமை. அந்த வகையிலே வந்திருக்கின்ற ஐயா கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், அதே போல் தீரன் சின்னமலை நினைவிடம் சங்ககிரி கொடியில் நிலம் தானம் செய்பவர்கள். ஏன்னா இன்றைக்கி நிலமெல்லாம் எத்தனை ரேட்டு விற்கிது, இன்றைக்கெல்லாம் கோடிக்கணக்கில் நிலம்னா நின்றுனாலே இன்னைக்கு காசு கேட்பாங்க போல. அந்த அளவுக்கு நிலம் மதிப்பு இருந்தாலும் கூட நமக்கு ஒரே மதிப்பு தீரன் சின்னமலை அவர்களுக்கு நிலம் கொடுப்பது தான் வாழ்க்கையில் ஒரு லட்சியமாக இருந்து இன்று அந்த நிலத்தை கொடுத்து பெயருக்கேற்ப, பெயரே உத்தமி, அந்த உத்தமிங்கிற பெயருக்கேற்ப உத்தமியாக வாழ்ந்திருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய இணைப்பேசாரியர் அரசு கலைக்குறை கோவை அம்மா அவர்களுக்கும், அதுபோல் சிலை அன்பளிப்பு வழங்கிய தவத்திரு ஈரோடு தமிழர் ராமசையா அவர்களுக்கும், ரூட்ஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அவர்களுக்கும், அதேபோல் தவத்திரு தீரன் சின்னமலை கற்கோயில் அன்பளிப்பு அமைத்தார் தவ திரு இயற்கை விஞ்ஞானி அரிமா டாக்டர் மயில்சாமி அவர்கள். இங்கே மயில்சாமி இல்லாமல் எந்த விழாவும் இருக்காது. ஏன்னா அந்த அளவு மக்களோடு பண்போடு பாசத்தோடும் பழகக்கூடியவர் இயற்கை விஞ்ஞானி. இன்றைக்கெல்லாம் நஞ்சாக இருக்கின்ற உணவை மக்களுக்கு இயற்கை உணவாக கொடுக்க வேண்டும் என்பதிலும் நல்ல முறையில் செயலாற்றி கொண்டிருக்கிறவர் மதிப்பு மரியாதை ஐயா மயில்சாமி அவர்களுக்கும். அதேபோல் கொடையாளரையும் பாராட்டி, நம்ம சாமி பாராட்டவே வேண்டியதில்லை. நம்ம முன்னாள் நிறுவனனுடைய சாமி அன்னைக்கு மறந்தபோது உண்மையாகவே எங்களுக்கெல்லாம் அதிகமான வருத்தத்தோடு தானே இருந்தோம். எப்படி நம்ம இந்த ஆதீனத்தை யார் காப்பாற்றுவார்கள்? நம்முடைய முன்னாள் சாமியார்கள் அற்புதமாக அந்த ஆணையத்தை வடிவமைத்து சென்று விட்டார்கள். யார் காப்பாற்றுவார்கள் நாங்கள்லாம் ஏங்கிக் கொண்டிருந்த பொழுது எப்படி அவருக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக அவர் எந்த நோக்கத்தோடு இந்த ஆதீனத்தை ஆரம்பித்தாரோ அந்த நோக்கத்தை நூறு சதவீதம் அல்ல இருநூறு சதவீதம் இந்த ஆதீனத்தை இந்த நோக்கம் இந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அற்புதமாக சரியாக கொண்டிருக்கிறார். நான் உண்மையாகவே இந்த அளவுக்கு பேசுவார்னு தெரியல. அப்பெல்லாம் பார்த்து எதுவுமே பேச மாட்டார். நான் சாமியோடு வரும்போது இங்கே இருப்பார், சாமிக்கு தேவையான சில வேலைகளை செஞ்சு கொடுத்துருப்பார். ஆனால் இப்பொழுது இவ்வளவு திறமை அவர் இருக்கிறது இப்போ தான் தெரியுது. என்ன தமிழில் எது மாதிரிலாம் குட்டாமணி பொழுதுமே பேசுவார் போல இருக்குது. அந்த அளவுக்கு சாமி அமைத்த ஆவிதனத்தை தொடர்ந்து நடத்துவதிலே நூறு விழுக்காடு செயலாற்றி கொண்டிருக்கிற மதிப்பு மரியாதைக்குரிய நம்முடைய சாஸ்தா ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமி அவர்களே, மற்றும் ஏற்புரை இருக்கிறார் நம்முடைய மதிப்புக்கு மரியாதைக்குரிய சூலூர் கலைப்பித்தன் அவர்கள். அவர் வாழ்க்கையே தமிழுக்கும் தமிழ் பண்புக்கும் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். பல நூல்கள் இதுவரை எழுதியிருக்கிறார்கள். அவர் எழுதிய நூலெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் எல்லாருமே புல்லரிக்கக்கூடிய அளவுக்கு தமிழ் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரிடம் கூட பல நூல்களை வாங்கி பெரியோர்களுக்கெல்லாம் நான் சால்வை பதிலாக அந்த நூலை கொடுத்துக்கிறேன். அது மாதிரி எனக்கு ஒரு பெருமை. சால்வை விட அந்த நூல் போடும்போது அற்புதமான நூல், சூலூரிலே இவ்வளவு தன் பண்போடு தமிழ் புலவர் இருக்கிறார் என்பதை கேட்கக்கூடிய அளவுக்கு இன்று இன்றும் கூட அற்புதமாக செயலாற்றி கொண்டிருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய சூலூர் கலப்பித்தன் அவர்களே, அதுவரை நல்லுரை நடிக்கின்ற அன்பு சகோதரர் திரு பார்த்திபன் அவர்களே, தொகுப்பறை வழங்கி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரி மனோ மனோன்மணி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வீற்றிருக்கின்ற அத்தனை பெரியோர்கள், தாய்மார்கள், எங்களோடு வந்திருக்கின்ற நம்ம பெரியசாமி உட்பட பாலன் உட்பட வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் காலை வணக்கத்தை இந்த நேரத்தை உரித்தாக்கி, இந்த முப்பெரு விழா என்பது இன்று காமாட்சிபுரம் ஆதீனம் இந்த இடம் முதல்ல பார்க்கணும். இந்த இடம் எப்போதும் எப்போ அற்புதமான இடம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடம், ஆன்மீகத்தோடு இருக்கக்கூடிய இடம், பண்போடு இருக்கக்கூடிய இடம், பாசத்தோடு இருக்கக்கூடிய இடம். எனவே இந்த இடம் அற்புதமான இடத்தில் இந்த முப்பெரு விழா நட நடக்கிறது. அதேபோல் நம்முடைய தீரன் சின்னமலை அவர்களுக்கு இந்த அற்புதமான நூல். ஏனால் தீரன் சின்னமலை தீரன் சின்னமலை என்பவர் தன் வாழ்நாளிலேயே நாட்டுக்காக சுதந்திர போராட்ட தியாகம் மட்டுமல்ல, தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வாழ்க்கை அமைத்துக் கொடுத்தவர். எனவே இந்த நூலின் மூலமாக நம்முடைய வருங்கால சந்ததிக்கு தமிழ் பற்றையும் நாட்டு பற்றையும் வளரக்கூடிய ஒரு பெருமையை நம்முடைய புலவர்கள் இதில் வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த நூலை நம்முடைய பிற்காலம் வருகிற சந்ததியெல்லாம் படிக்கும்போது அதில் தமிழ் பற்று வளர்கிறது, நாட்டுப்பற்று வளர்கிறது. எனவே இந்த அற்புதமான பணியை செய்திருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆசிரியர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார பாராட்டுக்களை இந்த நேரத்தில் உரித்தாக்கி, அதேபோல் அவருக்கு சிலை அமைப்பிற்கும் இடத்தை கொடுத்த அத்தனை பேருக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் உரித்தாக்கி, இதில் அற்புதமாக இந்த நூலை வெளியிட்டு வந்த நம்முடைய அண்ணன் சேம வேலுச்சாமி அவர்களுக்கும் வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என் சார்பாக மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தை உரித்தாக்கி, இதுபோல் விழாக்கள் எந்த இடத்தில் எந்த விழா நடக்குமோ அந்த இடத்துல தான் அந்த விழா நடக்கும். ஏன்னா இன்றைக்கெல்லாம் நாங்கள் ஒரு ஒரு லைட்டு மாட்டினா கூட எங்கள் பேர் எழுதாம விட மாட்டோம். சட்டமன்ற உறுப்பினர் சூலூர் எழுதாமல் ஒரு ஐம்பது ரூபா லைட் இருக்குது, ஆனால் நூறுரூவா கொடுத்து பெயிண்ட் எழுதி போடுவோம். ஆனால் நிலம் அற்புதமான நிலத்தை கோடிக்கணக்கான நிலத்தை தானமாக கொடுத்து நம்ம உத்தமையமாக இருக்கிறார்கள். அதேபோல் சிலை வடிவமைத்திருக்கிறார்கள். எனவே அவர்களெல்லாம் மனதார நாம் பாராட்ட வேண்டும். இதுபோல பல நன்கொடையாளர்கள் நம்முடைய சூலூர் பகுதியில் உருவாக்கினால் சூலூர் பகுதி ஒரு வளர்ச்சியடைந்த பகுதியாக, பெருமைக்கு பகுதியாக வரும். எனவே உங்கள் அத்தனை பேருக்கும் என் சார்பாக மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் உரித்தாக்கி விடைபெறுகின்றேன். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.